முருகப்பெருமான் துணை. மகான் பூனைக்கண்ணார் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. கலியினில் அற்புதம் நிகழ்த்த கந்தமகா சக்தியாக வந்த அழியாமை பெற்ற அரங்கா அகிலமதில் உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது செல் திங்கள் குறைவிலா மூவை திகதி குருவாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. தெரிவிப்பேன் துல்லிய ஆசி. தேசிகன் கேட்க பூனைக்கண்ணார் யானும் யானும் உலக நலம் பெற உரைப்பேன். உத்தமர்களாக ஞானவான்களாக ஞான பூமியாக உலகை மாற்ற நல்லோர்களை உருவாக்கும் வண்ணம் வண்ணமாக ஞானமருளி வழிகாட்டும் அரங்கஞானி அண்ணல் துணை வேண்டி அகிலத்தார் அணுகி வந்து வந்து ஞான உபதேசங்களை வழிகாட்டியாக நல்ல வரமாக சிந்தையேற்றி பின்தொடர சகத்தார்க்கு ஞான பலம் கூடி கூடிய களியிடர்களை வெல்லும் குருவருள் பலமும் கிட்டி நாடி வரும் தெளிவு திடமும் ஞான பலமும் மேலவர்களாக ஆகவே உயரும் நிலை கண்டு அரங்கமகான் தேடுகின்ற மகான்களாகவும் தேறியே மண்ணுலகை மாற்றுகின்ற மாற்றுகின்ற அற்புதம் படைப்பர். மரணம் மறுமை கடந்து ஆற்றல் மிக்க மக்களாக அரங்கமகான் வழிகாட்டலில் வழிகாட்டலில் வரலாறு படைப்பர். வருங்காலம் வேலவன் தன் வழிபாடுகளாக பெருகும்படி வையகத்தில் சரவண சோதி ஏற்றி ஏற்றியே முருகா முருகா எனும் ஏகாந்த செபதபம் பெருக மாற்றமும் நல்ல தேற்றமும் மண்ணுலகில் படைத்து நன்கு படைத்துமே கலியுகம் தன்னையே பாதுகாப்பு மிக்க ஞானயுகமாக தடையற உருவாக்கி சிறப்பர். தாம் உரைத்த துள்ளி ஆசிமுற்ற சுபம்.